நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்கார்ல, மாறனை வந்து போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கண்மணி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அவர் வந்து அவங்களுக்கு பழக்கம் போல் உடனே சொல்லுங்கள் மேடம், என்ன ரொம்ப நாளாக ஆளவே காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் இங்கே பாருங்கள், எனக்காக வந்து நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் மேடம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, எங்கள் அண்ணன் இறந்தார்ல பாண்டியன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் கூட கேள்விப்பட்டேன், அது ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார், அது ஆல்ரெடி நான் வந்து கோர்ட்டில் வந்து கே சாரி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கேஸ் கொடுத்தேன். கடைசியில் பார்த்தா என்னோடய தங்கச்சி இருக்காள, அவள் வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டா. அதனால் வந்து இப்போ திருப்பி வந்து நான் உங்ககிட்ட கேஸ் கொடுக்கேன், நீங்கள் வந்து மாறனை வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும், எங்கள் அண்ணனை கொன்னவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே மேடம், நீங்கள் வந்து ஒரு கேஸ் மட்டும் கொடுங்க, அவனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சார்னு சொல்லிவிட்டு நம்ம கண்மணி வந்து போய் வந்து நம்ம மாறன் மேலே வந்து கேஸ் கொடுத்துட்டு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. கேஸ் கொடுத்துட்டு வந்தோடனே டக்குன்னு போலீஸ் வந்து டேரெக்டாக வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே வெளியில் வந்து கார்த்தி தான் இருக்கார். கார்த்தி பார்த்துட்டு, என்ன சார் என்ன விஷயம் திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், உங்கள் த தம்பி மாறன் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், ஆ ஆமாம் இருக்கான், அவனுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அவனை தான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன தப்பு பண்ணானா, எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒருத்தனை வந்து ரோட்டில் அடித்து போட்டுட்டு அதுவும் கண்டுக்காமல் போயிருக்கான், ஒரு கொலைகாரனை வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன தப்பா நான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வராங்க. உள்ளே போலீஸ்காரங்க வந்தோடனே வள்ளி வந்து பயந்துடுறாங்க. ஐயோ என்னடா ஆச்சு, டேய் போலீஸ்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, டேய் கார்த்தி எதுக்குடா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதட்டத்திலே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கார்த்தி வந்து சொல்கிறாரு, அத்தை மாறனை கைது பண்ண வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனது மாறனை அவன் என்ன பண்ணான்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க, திருப்பி எல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாதுமா, அவன் வந்து ஒரு கொலை பண்ணியிருக்கான், அவ்வளோதான் வர சொல்லுங்கள், நான் கூட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் சார், அவன் எல்லாம் அப்படி பண்ண மாட்டான் சார், அவன் நல்ல பையன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அவனை கூப்பிடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாறனை வந்து கூப்பிட்டு விட்றாங்க. அவர் வந்து அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் கொலை கொலை பண்ணிவிட்டு வீட்டில் தெனாவட்டா இருப்பேன், நடரா ஸ்டேஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வீரா வந்து வந்துடுறாங்க. இங்கே பாருங்கள் சார், எதுக்கு இப்போ வந்து மாறனை அரெஸ்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்த நோக்கம் தப்பு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தப்பான மோட்டிவில் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது தப்பான மோட்டிவா, கரெக்டான மோட்டிவில் தான் வந்திருக்கோம், நீங்கள் உங்கள் புருஷனை நீங்கள் தான் பிடிச்சி கொடுத்துருக்கோம், சொல்லப்போனால் பாண்டியனோட தங்கச்சி தான் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் சார் என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் அண்ணனை கொன்னதுக்கு நீங்களே வந்து கேஸ் கொடுத்துருக்கணும், இப்போ என்னடானா அவனை அரெஸ்ட் பண்ணும்போது நீங்களே தடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் நடந்தது வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டு, விபத்து வந்து தெரியாமல் நடக்கிறது தான் வாய்ப்பு அதிகம், அப்படி இருக்கும்போது எதுக்கு சார் நான் பிடிச்சி கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் என்னோடய வீட்டுக்காரு, அப்படியெல்லாம் விட முடியாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மாறன், இப்போ நீங்களாக வந்துட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இல்லைன்னா நானே தரத்தரன்னு இழுத்துட்டு போவேன், என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து போலீஸ்காரங்க கேட்டவொடனே சார் நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து போலீஸ்காரங்கிட்ட இருந்து கிளம்பி போலீஸ்காரங்க கூட கிளம்பி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வண்டியில் ஏற்றிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கண்மணிக்கு வந்து எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க, மாறன் அரெஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு. கண்மணி அதை பார்த்துட்டு பயங்கரமான சந்தோஷத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.